டார்க் ஃபேண்டசி பெரிய பிஸ்கெட்டே காணுமே. அம்மா இருங்கம்மா வரேன். யாரு பேட் டச் பண்றது? தாத்தா நீங்களா? நான் கூட யாரோ பேட் டச் பண்றாங்கன்னு பயந்து.
என்ன மளிகை ஜாமானோட ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் நிறைய இருக்கு. ம்? அப்பா இங்க என்ன பண்றீங்க?
பாப்பா பாப்பா, இந்த பக்கம் வந்தேம்மா நானு. உன் வண்டி நிற்கிறத பார்த்தேன், அதான் உள்ளே வந்தேன், அப்படியே பார்த்துட்டு போகலான்னு.
ஆ, சரி சரிப்பா. மூஞ்செல்லாம் ஏன் ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
யோ, இப்படி என்ன பண்ணிட்டு இருந்த?
ஒன்றும் பண்ணல.
ஒண்ணும் பண்ணலையா? எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன்.
இல்லைப்பா, நான் எதுவும் பண்ணல. என்ன பிரச்சனை?
எல்லாத்தையும் நான் வந்து கேமரால பார்த்து தான் வந்திருக்கேன். போட்டு காட்டுன்னு வச்சுக்க, அப்புறம் உனக்கு அசிங்கம் ஆயிடும். 16 கேமரா அது உள்ள.
அண்ணா என்னாச்சு? எதுக்கு எங்க அப்பாவை திட்டிட்டு இருக்கீங்க?
யாரு உங்க அப்பா? அவரு அவர் என்ன பண்ணாரு தெரியுமா?
ஆமா.
இது உன் பொண்ணு தானே இது?
என்ன பண்ணாரு? ஆமா.
குழந்தை கூட பார்க்காம இது தப்பா நடந்துறாருமா அவரு.
அப்பா நீயா? சீ. பாக்குறாங்க, நான் அசிங்கமாயிடுங்க.
தம்பி தம்பி, எதுவும் விட்டுப்பா தம்பி,
என்னம்மா நீ எதுவுமே சொல்ற?
எப்பா நடக்கிறது எல்லாத்தையும் பார்த்துன்னு தான்ப்பா இருக்கிறேன். என்னப்பா இதுல என்னப்பா அசிங்கம்? நீ தப்பு பண்ணியா? அந்த குழந்தை தப்பு பண்ணுச்சா? குத்துக்கல்லு மாதிரி நிக்கிறானே, இவன் தான் தப்பு பண்ணான், அந்த குழந்தை என்ன பண்ணுச்சு? யோ, இது உன் பேத்தி தானே? இது உன் பேத்தி தானே? உன் பேத்தி வந்தா விட்டுருவியா? அப்ப மத்தவங்க குழந்தைய வந்தா ஏன்னா இப்படி வெறி புடிச்சு போய் மிருகம் மாதிரி அலையறீங்க? இவ்வளவு நாள் என்ன சொன்னீங்க? பொண்ணுங்க நீங்க போடுற ட்ரெஸ் தான் எங்களுக்கு குறையா இருக்குது, அதனாலதான் எங்களுக்கு காம வெறி வந்து மிருகமா நடந்துக்கிறோம் அப்படின்னு நியாயம் பேசுனீங்க. இன்னைக்கு 3 மாச குழந்தையில இருந்து நாளைக்கு சாவ போற ஆயா வரைக்கும் எல்லார்கிட்டயும் இப்படி வன்மத்தோட ஏன்டா நடந்துக்கிறீங்க? ஒரு குழந்தை நிம்மதியா விட முடியுதா ரோட்ல? அந்த காலத்துல நீ உன் வயசுல இருக்கும் போதெல்லாம் எவ்வளவு பேர் ரோட்ல குழந்தைங்க விளையாட விட்டோம். வீட்லயே இருக்காதுங்க குழந்தைங்க, ரோட்லயே தான் இருக்குங்க. இன்னைக்கு வெளியிலே விட முடியல குழந்தைங்கள.
சரி, என்ன மன்னிச்சிரு மன்னிச்சிருன்ற, மன்னிக்கிற மாதிரி தப்பா பண்ணிக்கிற நீ. இதே என் கடையில திருடு இருந்தா கூட நான் மன்னிச்சு விட்டுருப்பேன் நானு. ஒரு குழந்தை இப்பெல்லாம் அந்த பொண்ணையே தப்பா பார்க்க கூடாதுன்றாங்க. ஆனா ஒரு குழந்தைய தப்பா பார்க்க எப்படி மனசு வருது உங்களுக்கு?
செய்ய மாட்டேன்.
இனிமே செய்ய மாட்டேன்னா இப்ப இது செஞ்ச வரைக்கும் பரவாயில்லையா? இதே தப்பு நீ வெளிநாட்டுல பண்ணி வச்சுக்கோ, நிக்க வச்சு ரோட்டை சுட்டு இருப்பான் அவன்.
இந்த மாதிரி ஆளுங்க எல்லாம் சும்மா விடக்கூடாது. நீ ஃபர்ஸ்ட் பண்றியே, நீ பண்றது கரெக்டா? ஏமா மறைக்கலாமா? இத நீ இன்னைக்கு மறைச்சிருவ, இவன் எப்படி நாளைக்கு வெளியில தெரியுமா? இன்னைக்கு உன் குழந்தைகிட்ட உன் பத்தி உன் குழந்தைன்னு இருக்கும் போதே இந்த பிரச்சனை, நாளைக்கு இன்னொருத்தவங்களோட குழந்தைய இவன் கண்டிப்பா தொடுவான். அப்ப அவங்களும் மறைப்பாங்க. இது இப்படியே மூடிட்டே போக வேண்டியதா கடைசி வரைக்கும். ஆனா இவனுங்களாம் மட்டும் நல்லா நிம்மதியா வாழ்வானுங்க.
இன்னைக்கு
இவனுங்க மாதிரி எல்லாம் சாவடிக்கணும், உயிரோட விடக்கூடாது.
இன்னைக்கு நான்
உன்னெல்லாம் தொடர்றதே பாவம்.
உனக்கு பாவம் பார்த்தேன்னு வச்சுக்கோ, நாளைக்கு என் பொண்ணுக்கு வேற யாருன்னா பாவம் பாக்குற மாதிரி ஆயிடும்.
குழந்தைங்களை கூட நிம்மதியா வாழ விடாத மிருக ஜென்மங்களா, எதுக்குடா நீங்களா உயிரோட இருக்கிறீங்க? செத்து போங்கடா. அப்படி என்னடா உங்களுக்கு வெறி?
உன்னெல்லாம்.
சும்மா விடக்கூடாது.
பண்ணாத
பண்ணாதயா? என்ன பண்ணாத? நீ பண்றதுக்கு முன்னாடி அதை யோசிச்சிருக்கணும். இன்னொரு வீட்டு குழந்தை இனிமே தொடுவியா? கனவுல கூட நினைச்சு பார்க்க கூடாது. குழந்தைங்களை தொடுறீங்க வெக்கமே இல்லாம. என்ன ஜென்மம் இதெல்லாம்?
Hello, police station.
வாய முடின்னு கம்முனு.
என்னாச்சுக்கா உள்ள ஒரே சத்தமா இருக்கு?
யாரோ பெரியவரு ஒரு பாப்பா மேல கை வச்சுட்டாங்களாம்.
ஐயோ, என்னாச்சு? வாங்க என்னன்னு போய் கேட்கலாம் வாங்க.
வாங்க நம்ம ஏன் நம்ம போயிடலாம். அவங்கள சும்மாவே விடக்கூடாது.
இந்த மாதிரி எல்லாரும் இப்படி எல்லாரும் ஒதுங்கி போறதுனாலதான் வந்து எல்லாரும் தப்பு பண்றாங்க துணிஞ்சு. வா நம்ம என்னன்னு போய் கேட்கலாம். 4 பேர் போய் கேட்டாதான் அவங்களும் அறிவு எட்டும்.
வாங்க கேட்கலாம்.
சும்மா விடக்கூடாது.
வாங்க வாங்க, இவர்தான்.
இந்த ஆள் தான், இந்த கிழவன் தான் வச்சுக்கிறாங்க. என்னடா பண்ண நீ?
யாரெல்லாம் சும்மாவே விடக்கூடாது.
என்னடா பண்ண என் பொண்ண? கடைக்கு வந்த புள்ள என்ன பண்ண நீ?
குழந்தை மேல கை வைக்கிறவங்கள சும்மா.
ஒரு குழந்தைகளை நம்பி கூட கடைக்கு அனுப்ப முடியாதா? இந்த காலத்துல எவனை நம்புறதுனே தெரியல.
யாரும் கேட்கலன்றாங்க.
வயசானவன் தானான்னு பார்த்தோம். இவனுக்கு கொடுக்குற தண்டனை வந்து இனிமேல் எந்த பொண்ணுமே வந்து பொண்ணு நினைச்சு கூட பார்க்க கூடாது, கனவுல கூட நினைக்க கூடாது. நீ இவனெல்லாம்
பொண்ணுங்களே எவனும் கை
இந்த இடத்துல என்ன நடக்கணும்? இவன் கையை காலை தனித்தனியா பிச்சு எடுத்துடணும். யாரும் சும்மா இருக்காதுங்க. என்னம்மா பண்ணா?
பேட் டச் பண்ணாங்க.
குழந்தைங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, வெளியே போய் சொல்லாதுங்க நினைச்சீங்களா? இப்பெல்லாம் எல்லாமே பசங்க தெளிவா தான் இருக்குது. எல்லாம் ஸ்கூல்ல சொல்லி கொடுத்தா வளர்க்குறாங்க.
உன்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் எல்லாருக்கும் நீ சொல்லணும், புரியுதா? பேட் டச்னா என்னது, யாரும் தொடக்கூடாதுன்னு சொல்லணும். இதெல்லாம் இவனுங்களுக்கு ஒரு நல்ல பாடமா இருக்கும்.
பார்த்தீங்கன்னாக்கா youtube Diva இதில் இருக்க வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து அவேர்னஸ் வீடியோ தான் நம்ம போட்டுட்டு இருக்கோம். இப்போ நம்ம இன்னைக்கு ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னாக்கா சின்ன பொண்ணுகிட்ட வந்து அபியூஸ் பண்றாங்க இல்லையா, அதுக்காக வந்து ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ் வீடியோ பண்ணியிருக்கோம்.
இப்படி
இதுல வந்து நாங்கள் ஏதாச்சும் ஒரு சின்ன தவறு பண்ணியிருந்தா தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. அதே மாதிரி இந்த வீடியோல வந்து தப்பு பண்ண மாதிரி நடிச்சது நம்ம அண்ணன் தான். இவர் பேர் வந்து லோகநாதன். அண்ணன் வந்து உண்மையிலுமே பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ ஒரு நல்ல கேரக்டர். இந்த மாதிரி கேரக்டர் வந்து எடுத்து பண்றதுக்கு தனியாக ஒரு தைரியம் வேணும். ஆனா இவர் வந்து நமக்காக பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ இவர் யாரும் தவறா நினைக்க வேணாம். வீடியோ
ரியல் லைஃப்ல இவர் ஹீரோங்க.
ஹீரோ தான், நிஜமாதான்.
சோ அவரை யாரும் திட்டாதீங்க.
உண்மையா பாத்தீங்கன்னாக்கா நிறைய பொண்ணுக்கு இந்த பிரச்சனை வந்து நடந்துட்டு இருக்கு. பொண்ணுங்க, குழந்தைங்க, வயசானவங்க எல்லாருக்குமே இந்த ப்ராப்ளம் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த வீடியோ வந்து முக்கியமா எடுத்தோம். வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து எங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். நாங்க தவறு பண்ணியிருந்தாக்கா மென்ஷன் பண்ணுங்க, நாங்கள் அடுத்த தடவை மாத்திப்போம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும்
பாய்.
எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
லைக் சொல்லுங்க.
youtube திவாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமா.